அட்டகாசமான அரசியல்வாதியாக பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள் பிப்ரவரி 23 முதல் மார்ச் 8 வரை. தொடர்புக்கு 7338824242.
ஸ்டெர்லைட் ஆலையை மூடிய தமிழக அரசின் ஆணையை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி DY Chandrachud அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வேதாந்தா தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஷியாம் திவான், தூத்துக்குடி சிப்காட்டின் மொத்த பரப்பளவு சுமார் 1800 ஏக்கர். அதில் 1000 ஏக்கர் பரப்பளவில் வேதாந்தா நிறுவனம் தூத்துக்குடியில் இயங்கி வருகிறது. தூத்துக்குடி சிப்காட்டில் மொத்தம் 67 நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இதில் 27 நிறுவனங்கள் ரெட் கேட்டகரி என்ற வகைப்படுத்தப்பட்ட நிறுவனங்கள். ஆனால் அவற்றின் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. 2018 நிறுவன உரிமத்தை புதுப்பிக்க விண்ணப்பித்த போது அது கிடப்பில் போடப்பட்டது. எங்களது ஆலையை செயல்படக்கூடாது என அரசு தெரிவித்தது. நிறுவனத்தின் மதிப்பு 2018 3727 கோடி ரூபாய், தற்போது 6000 கோடி ரூபாய். 2018 நிறுவனத்தை மூடும்போது 36% இந்தியாவின் தாமிர தேவையை ஸ்டெர்லைட் பூர்த்தி செய்தது. 2014 2018 காலகட்டத்தில் 13,500 கோடி ரூபாயை ஸ்டெர்லைட் வரி செலுத்தியுள்ளது. வேதாந்தா நிறுவனம் நிலத்தடி நீர் மாசு ஏற்படுத்தியது என குற்றம் சாட்டப்பட்டது. ஆனால் நிலத்தடி நீர் தொடர்பான ஆய்வை வழங்கவில்லை. காற்று மாசு ஏற்படுத்தியது என கூறப்பட்டது. ஆனால் காற்றின் தரம் குறித்த ஆய்வை மேற்கொள்ளவில்லை. இந்த குற்றச்சாட்டுகளை முழுமையாக மறுக்கிறோம். ஆலையின் உற்பத்தி திறனை பெருக்கும் போது ஒவ்வொரு முறையும் உரிய சுற்றுச்சூழல் அனுமதியை பெற்றுள்ளோம். சுற்றுச்சூழல் பாதிப்பை ஸ்டெர்லைட் தான் ஏற்படுத்தியது என்று எந்த அறிக்கையும் இல்லை என தெரிவித்தார். தமிழக அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் CS Vaidyanathan பல விதிமுறை மீறல்களை ஸ்டெர்லைட் ஆலை செய்துள்ளது. ஏற்கனவே 100 கோடி அபராதம் விதிக்கப்பட்டது. இந்த ஆலையை பொறுத்தவரை எந்த உத்தரவையும் மதிப்பதில்லை. இந்த விவகாரத்தில் முழுமையான வாதத்தை கேட்ட பின்னரே நீதிமன்றம் முடிவெடுக்க வேண்டும் என வாதிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் நீரி நிபுணர், IIT நிபுணர், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரி அடங்கிய சுற்றுச்சூழல் குழு ஒன்றையும் அமைக்கலாம். அந்த குழு இந்த நிறுவனத்தை இயங்க அனுமதிக்கலாமா? இந்த நிறுவனம் இயங்க வேண்டும் என்றால் என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும்? ஏற்கனவே முந்தைய உத்தரவுகள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டுள்ளது உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்ய வேண்டும். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை ரப்பர் ஆலையை போன்றது அல்ல. இது தாமிர உற்பத்தி தொடர்பானது, நாட்டின் பொருளாதாரத்திற்கு பங்களிப்பது. எனவே அதனையும் கருத்தில் கொள்ள வேண்டும் என நீதிபதிகள் தெரிவித்தனர்.